நம்ம எல்லார் வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கிறது பணம். இந்த பணம் இருந்தால் தான் நம்மளால் நம்ம நினச்ச வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். அந்த பண வரவை நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கான சில சூட்சமமான மந்திர வார்த்தைகள் இருக்குது. நம்ம எவ்வளவு தான் நம்ம சாமி கும்பிட்டாலும் சில சூட்சம முறையில் நம்ம வேண்டி அந்த கேட்குற முறையில் நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பண வரவு இருக்கும். ஏன்னா பணங்கிறது யாருமே வேண்டாம், எனக்கு அந்த பணமெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு ஒருத்தர் வாயிலிருந்து கூட அந்த வார்த்தை வராது. ஏன்னா பணங்கிறது இன்றைக்கி தேவைக்கு எல்லாருக்கும் அந்த பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு அத்தியாவசிய பொருளை கூட நம்மளால் வாங்க முடியும். ஒரு குடும்ப சூழ்நிலை, நம்மளுடைய கடன், நம்ம பிரச்சனை, இப்படி எல்லாத்தையும் தான் நம்ம சொல்லி சொல்லி புலம்புறமே தவிர பணம் வரணும் அப்படிங்கிறதுக்கான வழியை நம்ம யோசிக்கிறதில்ல. பூஜை செய்கிறதுக்குன்னு சில சூட்சமமான முறை இருக்குது. அந்த முறையில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை, நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள்னால் நமக்கு கண்டிப்பாக பண வரவுங்கிறது அதிகரிக்கும். அதுலேயும் நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயை நினச்சி நம்ம வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமைனாலே அன்னைக்கு எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அன்றைக்கி அவங்க வீட்டில் சாம்பிராணி போட்டு வீடே பார்த்திங்கன்னா மணமணக்கும் பூஜை செய்வாங்க. அப்படி நம்ம பூஜை செய்கிற அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான மந்திர வார்த்தையால் நமக்கு பண வரவு ஏற்படுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈர்ப்பு சக்தியான அந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் போது அந்த தாயார் அதில் குளிர்ந்து நமக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் வந்து பால் பாயாசம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பால் பாயாசம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதுலேயும் ஏலக்காய், பால் இது எல்லாமே மகாலட்சுமியின் அம்சமாக தான் கருதப்படுது. இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நிவேதனமாக வச்சுக்கலாம். அதே போல் தீபதூப ஆராதனையும் காட்டிட்டு நீங்கள் மனமுருகி நல்லா ஆத்மார்த்தமாக நீங்கள் ஆழ் மனசால் நீங்கள் இந்த ஒரே ஒரு சூட்சம வார்த்தையை சொல்கிறதன் மூலமாக உங்களுக்கு பணம் வருங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவில்லாத பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, அளவில்லாத பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நீங்கள் இந்த வார்த்தையை 3 முறை சொல்லணும். இந்த 3 முறை சொல்கிறதும் இல்லாமல் உங்களால் எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் எனக்கு அளவில்லாத பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நீங்கள் 30 முறை என்ன 108 முறை கூட நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்ல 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 அந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு பணத்தை உங்களை நோக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாதுங்க. கடவுள்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அதை உடனே அவர் அப்படி கொடுத்துருவார்.
கடன் கடன் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே பூஜை செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு கடன் தான் வரும். சாமி கும்பிடும்போது நம்ம வாழ்க்கையில் எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, நம்ம கஷ்டம் இருக்குதுன்னு நம்ம அந்த கஷ்டங்களை மட்டுமே நம்ம கண் முன்னாடி நினச்சி நம்ம சாமி கும்பிட்டோம்னா இன்னமும் அந்த கஷ்டம் நமக்கு பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் பூஜை அறையில் எப்போவுமே பூஜை செய்யும்போது உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி தூக்கி போட்டுட்டு நல்லா ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் நம்ம எப்படியெல்லாம் அமக்கலப்படுத்துகிறோம், நம்மளையே நம்ம எத்தனை வாட்டி கண்ணாடி முன்னாடி பார்த்து நம்ம அழகாக இருக்கோமா, நம்ம துணிமணியெல்லாம் கரெக்டாக அழகாக கட்டியிருக்கோமா அப்படின்னு ஒரு விருந்தாளி வர்றதுக்கே நம்ம எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அப்போ நம்ம ஒரு மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்க. 33 கோடி தேவர்களும் நம்ம வீட்டை நோக்கி வரணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் சந்தோஷமாக சிரித்த முகமாக நல்லா தலைக்கு குளித்து நல்லா அலங்காரம் செஞ்சுக்கிட்டு நல்லா துணிமணியெல்லாம் நல்லா நைட்டி கிட்டி எதுவுமே போடாமல் நல்லா உங்களுக்கு பிடிச்ச சாரியை கட்டிக்கிட்டு பூஜை அறையில் உட்காந்து நல்லா மங்களகரமாக நல்லா சிரித்த முகத்தோடு நீங்கள் பூஜை செய்யுங்க. உங்கள் கஷ்டம், கவலை, பிரச்சனை எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டி போட்டுட்டு பணம், அந்த பணம் என்னை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் வீட்டுக்கு செல்வம், அளவில்லாத செல்வமும் ஐஸ்வர்யமும் எங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் வீடு சுபிட்சமாக இருக்குது, நாங்கள் நல்லா சுபிட்சமாக வாழ்கிறோம், எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க, நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆத்மார்த்தமாக ரொம்ப சந்தோஷமாக முக மலர்ச்சியோடு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுனால கண்டிப்பாக இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எப்படி நான் இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ கடனை வச்சுக்கிட்டு நான் எப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடியும் அப்படின்னு மட்டும் நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் கஷ்டம், கவலை, பிரச்சனை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு நீங்கள் இந்த சந்தோஷமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும். இதுதான் சூட்சமமான ஒரு வழிமுறை. இதான் நம்ம வீட்டுக்கு செல்வம் வர்றதுக்கும் ஐஸ்வர்யம் வர்றதுக்கும் பணம் வர்றதுக்கும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கும் ஒரு சூட்சமமான வார்த்தை, கடவுள்கிட்ட பேசக்கூடிய வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதையே நம்ம இங்கிலீஷில் வேணாலும் நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லலாம். மணி மணி மணின்னு சொல்லலாம். Unlimited money follows in my life அப்படின்னு நீங்கள் ஆங்கிலத்தில் கூட இந்த வார்த்தையை சொல்லலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் பணம் உங்களை நோக்கி வரணும் அப்படின்னா தினமும் காலையில் எழுந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் எழும்பவுமே சொல்லலாம். மணி என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பணம் என்னை நோக்கி அளவில்லாத பணம் என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கை செலவுக்கு உங்களுக்கு இப்போக்கி பணம் இல்லை அப்படின்னா கூட அந்த இடத்துல நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வருங்க.
எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அதில் முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள், பூஜை முறை எல்லாமே நமக்கு பலன் தரும். அதனால் எதையுமே நீங்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம தலைவிதி, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமாங்கிறத மட்டும் நினைக்காதீங்க. எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டங்களில் இருந்தால் கூட இன்றைக்கி அவங்க ஒரு நல்ல நிலைமையில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை எப்படி வேணாலும் யாருக்கு வேணாலும் மாறும் கண்டிப்பாக. அதனால் உங்கள் கிரக சூழ்நிலைகள், தலைவிதி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பு, அதே போல் தெய்வத்து மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறதுக்கு மறக்காதீங்க. எப்போவுமே நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.